Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் என்னால் சொல்லவும் முடியல, சொல்லாமலும் இருக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன்றீங்க, என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் போக மாட்டேங்க, ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. எனக்கு மட்டும் ஆசையாக இருக்காதா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அம்மா அப்படின்றவங்க கண்டிப்பாக அந்த ஆசை இருக்கும், அவங்கள பார்க்கணும், எல்லாமே பண்ணணும் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் மறுபடியும் எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்களுக்கு வரக்கூடாதுன்றதுனால மட்டும்தான் நான் போகாமல் இருக்கேன். எனக்கு ரொம்ப ஞாபகமாக இருக்குது அவங்களோட ஞாபகம். நிறைய பேர்கிட்ட சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. இப்போ நான் அழுதா கூட நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, நீ ட்ராமா தான் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறீங்க. நாளைக்கு வந்து ஒடிசாவில் இருக்கும்போது அந்தளவுக்கு எனக்கு தூரமாக, ரொம்ப தூரமாக இருக்கும் இல்லையா, அதனால் மனசு நினச்சிக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது, நம்ம போனாலும் நம்மளால் போகவும் முடியாது வரவும் முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பக்கத்தில் இருந்தும் அவங்கள என்னால் பார்க்க முடியல அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு வந்து ரக்ஷாபந்தன், இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜை. ஏன்னா ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மா கிட்ட நான் எல்லாருமே பூஜை பண்ணுறாங்கம்மா, நம்ம வீட்டில் மட்டும் எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க, நீ பண்ணுமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து இந்த பூஜை எல்லாமே பண்ண வச்சேன். பண்ணி 2வது வருஷத்துலேயே நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். எனக்கு அப்போது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியல. எனக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கோவம் மட்டும்தான் இருந்துச்சு ஒழிய, இப்போது அந்த டைமில் வந்து அப்போது யோசிக்கலாம் எதுவும் தோணலை. அவங்கள விட்டு நம்ம போக போகிறோம், இனிமேல் நம்ம அவங்கள பார்க்க மாட்டோம், இனிமேல் அவங்க நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றது வந்து எதுவுமே மைண்டில் இல்லை. நம்மளுக்கு இந்த கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அதுவே போதும், எனக்கு அவரை பிடிக்கல அப்படின்றது வந்து நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். அம்மாங்க வந்து என்னோட நல்லதை தான் பார்த்தாங்க. ஆனால் நாம் தான் புரிஞ்சிக்காம நிறைய விஷயங்கள் இப்படி இருக்குது, புரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம அவங்கள நிறைய ஹர்ட் பண்ணுறது. தயவு செஞ்சு சொல்கிறேன், அப்பா அம்மா என்ன பண்ணுறதா இருந்தாலும் எனக்கு அப்பா இருந்தும் இல்லாதது மாதிரி தான். என் அம்மா மட்டும்தான். அவங்க ஏன் நல்லதுக்காக பார்த்தாங்க. ஆனால் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். அதனால தான் அந்த மாதிரி அவங்க நல்லதாக தான் நம்மளுக்கு பார்க்குறாங்க. ஸோ நாம் என்ன பண்ணுறோம், அவங்க இடத்துல இருந்து எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டோம். அவங்க வந்து நம்மளை பெற்றதுலேருந்து வளர்த்ததுலேருந்து அவங்க பட்டது கஷ்டத்துலேருந்து எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு தான் குழந்தைங்களோட லைஃப் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பார்ப்பாங்க. ஆனால் நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப ஒரு வேடிக்கையான விஷயம். என்னென்னா, நம்மளுக்கு அது முன்னாடியே ஏன் தெரிய மாட்டேங்குது? நம்ம பட்டு திருந்தி இவ பட்டாலும் திருந்தினாலும் ஒரு யூஸுமே இல்லை இல்லைங்களா? என்ன நினச்சா எனக்கு அவ்வளோ கோபமாக ஒரு ஒரு டைம்லலாம். ஒரு விதத்தில் என் அம்மாவை நான் நிறைய ஏமாற்றிருக்கேன், அவங்கள நம்ப வச்சு. எந்த மூஞ்ச வச்சு என்னை போக சொல்கிறீங்க சொல்லுங்கள்? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க எல்லாமே நான் கண் முன்னாடி பார்த்துருக்கேன். பார்த்தும் அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யாராவது இதுதான் லைஃப், இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து என்கிட்ட சொல்கிறதும் கிடையாது. அப்போ வந்து எல்லாமே என் மேலே கோவமாக இருக்காங்க. அக்கா, மாமா, அதுக்கப்புறம் வந்து அம்மா எல்லாருமே கோவமாக இருப்பாங்க. என்கிட்ட யாரும் ஒழுங்காகவும் பேச மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து அந்த கல்யாணம் வேணான்னு சொல்லும்போது, ஆனால் அதை நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இப்போ என் குடும்பம் என் கூட இருந்திருக்கும். இந்த ஒரு தப்புனால நான் எவ்வளோ இழந்திருக்கேன் தெரியுமா? நாளைக்கு வந்து ரக்ஷாபந்தன், என் தம்பி கையில் ராக்கி கட்ட முடியாது. இன்றைக்கி ஒரு பண்டிகை, வரலட்சுமி பூஜை. இன்றைக்கும் என்னால் போய் என் வீட்டில் போய் பொண்ணுங்க வந்து இந்த டைமில் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு கண்டிப்பாக போவாங்க. என்னோடய சைடில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக போவாங்க. மாமியார் வீட்டில் வந்து லக்ஷ்மியை உட்கார வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகிறது வழக்கம் எங்கள் சைடில். அதை வந்து அப்போது இப்போது வந்து அதை யோசிக்கும் போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய டைம் வரலாம் நாங்கள் ஒடிசாவில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஏக்கமாக இருக்கும், இங்கே வரணும் இங்கே வரணும்னு சொல்லிட்டு. இப்போது நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்கும்போது எல்லாமே எனக்கு எமோஷ்னலாக ஆகிறது தவிர வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. என்கிட்ட எந்த ஒரு பதிலுமே இல்லைன்னு தான் சத்தியமாக சொல்லணும். ஏன்னா நான் நிறைய உளர்றேன் என்னோடய பேரண்ட்ஸை பற்றி பேசும்போதோ இல்லை ஏதாவது. ஏன்னா என்னால் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நான் நிறைய அவங்கக்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டுகிட்டே இருக்கேன். இல்லை இன்றைக்கி இதுக்கு வந்து ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன். நான் எடுக்கிறேன் 2 டைம் இந்த வீடியோ எடுத்திருப்பேன். நான் அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சுத்தமாக முடியல. எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்குங்க, உண்மையாகவும் சொல்கிறேன். எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். என் அப்பா எல்லாருமே பொண்ணுங்களுக்கு வந்து அப்பா தான் பிடிக்கும். எனக்கு சொல்கிறேன், எனக்கு என் அப்பாவை பிடிக்கவே பிடிக்காது. எப்போது என் அம்மாவை அவங்க தப்பாக பேசும்போதோ அடிக்கும்போதோ இது பண்ணுறாங்களோ எனக்கு அப்போலேருந்து என் அப்பாவை பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா என் அம்மா வந்து எங்களுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு அந்த 3 வேளை சாப்பாடை வந்து குறை வச்சதே கிடையாது. மற்றபடி வேறு எதில் குறை வச்சுருக்காங்கன்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் அந்த 3 வேளை 3 பேர் பசங்களுக்கு தனியாளாக ஒத்தாளாக நின்று 3 பேருக்கும் வயிற்றுக்கு ஓடுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால தயவு செஞ்சு நான் பண்ண தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், என்னால் வீட்டுக்கு போக முடியல, அவங்கள பார்க்கவும் முடியல, உங்ககிட்ட பேசவும் முடியல. தலை குனிஞ்சு நிற்கிறேன் நான் இப்போது. நீங்கள் நினைக்கலாம் உனக்கு இப்போ இருக்கிற அறிவு அப்போ இல்லையா? அப்போ இல்லை, நிஜமாவே சொல்கிறேன், அப்போ இல்லை, மெச்சூரே இல்லை அப்போது. ஆமாம், நாம் ஏதோ ஒன்று பண்ண போகிறோம், அவ்வளோதானே. என் பாட்டி இறந்து போன போது என்னால் போக முடியல. என்னோட அக்கா பையனுக்கு ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம், என்னால் போக முடியல. அதுவே என் வீட்டில் பார்த்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் உரிமையோடு போயிருப்பேன், என்னை யாரும் தடுக்க முடியாது. இப்போ எந்த இடத்துக்கு போனாலும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். மூஞ்சில் இந்த மாதிரி மாஸ்க் கட்டிட்டு யாராவது பார்த்துருவாங்களோ, ஏதாவது ஆகிடுமோ அப்படின்றது மாதிரி பயந்து பயந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. என்னோடய நிலைமை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு சிரிப்பாக இருக்குல்ல என்னோடய நிலைமை பார்க்கும்போது. நிறைய பேர் கேட்குறீங்கல்ல என் அம்மாவை பற்றி, இதுக்கு மேலே தயவு செஞ்சு என்னை கேட்காதீங்க. சத்தியமாக என்னால் முடியல. என்னால் என் ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உண்மையாகவே சொல்கிறேன். என் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கோ இல்லை நான் ஏதோ வியூஸ்க்காகவோ போடல, புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் இதுக்கு மேலே எப்படி உங்களுக்கு வந்து நான் ப்ரூவ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னோட இடத்துல இருந்து பார்க்கும்போது மட்டும்தான் என்னோட வலி என்னன்னு உங்களுக்கு புரியும். என்னால் அழுகவும் இருக்க முடியாமல் சும்மாவும் இருக்க முடியாமல் நான் நிறைய வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ அதனால இனிமேல் என் அம்மாவை பற்றி கேட்காதீங்க, நீ வந்து சுயநலமாக யோசிக்கிற அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, அழுகக்கூடாது. இன்றைக்கி எல்லோரும் வந்து சாமி கும்பிட்ருப்பீங்க, நல்லபடியாக கும்பிடுங்க. நாளைக்கு வந்து ரக்ஷாபந்தன். என்னால் வந்து கட்ட முடியாது. அவன் என் தம்பி இன்னும் என் மேலே கோவமாக இருக்கான். நம்மளுக்கு கூட இருக்கும்போது யாரோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மைதான். அவங்க எல்லோரும் என் கூட இருக்கும்போது நான் அப்போது அவங்கள நான் கண்டுக்கல. இப்போ அவங்க விட்டு தூரமாக இருக்கிறதால என்னால் தூரமாக இருக்கவும் முடியல. எதை சூஸ் பண்ணுறது எதை விடுறதுன்னு கூட தெரியல. அந்த நிலமையில தான் இருக்கேன். எவ்வளோ கன்ஃபியூஷன், எவ்வளோ டிப்ரெஷன், எவ்வளோ வலி எனக்குள்ளே இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சொன்னாலும் நான் சொன்னாலும் உங்களுக்கு அது புரியாது. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, நீ ட்ராமா தான் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் ஒரு 2-3 பேர் வருவாங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நான் ரொம்ப பட்டுட்டேன். என் வாழ்க்கையை பற்றி நான் யார்கிட்ட சொல்கிறது என்ன ஏதுன்னு தெரியல. நான் உங்களை என் ஃபேமிலியாக நம்பினதுனால மட்டும்தான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு பூஜைலாம் பண்ணியிருந்தேன், நான் அதை லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் காமிக்கிறாங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். நான் வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். சாமியை கும்பிட்டது மட்டும் வளையல் மட்டும் வச்சு விட்டேன். அது என்னவோ சாமி கும்பிட்டு வந்த உடனே அவ்வளோ ஒரு அழுகை, என்னால் சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் சரண்யாக்கா வீடியோ கால் பண்ணி சமைச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அக்கா கிட்டே சொன்னேன், அக்கா நீங்கள் வைங்க, நான் ரீல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். என்னால் சுத்தமாக முடியல. என்னோடய ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இன்றைக்கி.
தெரியல என்னோடய லைஃப்பில் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் தயவு செஞ்சு இனிமேல் என்னோடய பேரண்ட்ஸை பற்றி கேட்காதீங்க. இதுக்கு மேலே நான் என்னோடய பேரண்ட்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்கிறதா இல்லை. இதுதான் கடைசி. இதுக்கு மேலே அவங்கள பற்றி பேசுறதும் சரி, நீங்கள் கேட்டாலும் நான் அந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு இதுக்கு மேலே கேட்காதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். உங்களை நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நான் சாமி கும்பிட்டது மட்டும் இதில் ஆட் பண்ணுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வரலட்சுமி பண்டிகை. எனக்கு வெத்தலை பாக்கு எதுவுமே கிடைக்கல, வாழைப்பழம் எதுவுமே கிடைக்கல. அதனால் சாமிக்கிட்ட பூ அந்த பக்கம் இந்த பக்கம் போய் இது கொஞ்சம் பூ வந்து பறிச்சுட்டு வந்தேன். என்கிட்ட இருந்த வளையல் வந்து போடாமல் வச்சுருந்ததை வந்து எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பூஜை? சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ரொம்ப அழகாக இருக்குது, மங்களகரமாக இருக்குது. எல்லோரும் வேண்டிக்கோங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்.